1752ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் 11 நாட்கள் காணாமல் போயிருக்கும். அது ஏன் என்றால் அந்த மாதத்தில்தான் இங்கிலாந்து அரசு தி ரோமன் ஜூலியன் காலண்டரில் இருந்து தி கிரிகோரியன் காலண்டரை மாற்றிக்கொண்டது. ஜூலியன் வருடம் கிரிகோரியன் ஆண்டை விட 11 நாட்கள் அதிகம். இதனை அறிந்த மன்னர் அந்த மாதத்திலிருந்து 11 நாட்களை அகற்றும்படி உத்தரவிட்டார். ஆகையால் அந்த மாதத்தில் உழைப்பாளிகள் 11 நாட்கள் குறைவாக உழைத்தனர். இதிலிருந்துதான் விடுப்பு ஊதியம், அதாவது பெய்ட் லீவ் எனும் முறை தோன்றியது. ஜூலியன் காலண்டரில் ஏப்ரல் 1ஆம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வந்தது. ஆனால் கிரிகோரியன் காலண்டரில் ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்பட்டது. கிரிகோரியன் காலண்டர் முறை அறிமுகம் செய்யப்பட்ட பிறகும் மக்கள் பழைய வழக்கமான ஏப்ரல் 1ஆம் தேதியை புத்தாண்டாக கொண்டாடி வந்தனர். புதிய முறையை ஏற்க அதிக மக்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. அரசு சிறிய உத்தரவை பிறப்பித்தும் மக்கள் பழைய வழக்கத்தை விடுவதாக இல்லை. யோசித்த மன்னர் ஒரு வினோதமான அறிக்கையை வெளியிட்டார். ஏப்ரல் 1ஆம் தேதியை புத்தாண்டாக கொண்டாடுபவர் யாராக இருந்தாலும் அவர் முட்டாள்களாக அறியப்படுவார் என்று அந்த அறிக்கையில் இருந்தது. அதிலிருந்து உதித்ததுதான் ஏப்ரல் 1ஆம் தேதி முட்டாள்கள் தினம். இதற்கு ஆதாரமாக பினான்சியல் இயர் எனப்படும் நிதியாண்டை எடுத்துக் கொள்ளலாம். 150 வருடங்களுக்கு மேலாக இந்தியாவை ஆட்சி புரிந்த ஆங்கிலேயர்கள் பின்பற்றிய தி ரோமன் ஜூலியன் காலண்டர் முறைப்படிதான் இன்றளவும் நாம் நிதி ஆண்டாக கணக்கிடுகிறோம். அதாவது ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரை உள்ள கணக்குகளை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கின்றோம். இவ்வாறுதான் கார்ப்பரேட் மூளைகள் நம்மை முட்டாள்களாகவே வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறது. இதற்கு பல உதாரணங்கள் உண்டு. அதில் ஒன்றுதான் கோல்கேட் விளம்பரம். 30 ஆண்டுகளுக்கு முன்பு உப்பையும் கரித்தூளையும் தவிர்க்கச் சொன்ன கோல்கேட் நிறுவனம் இப்போது இந்த இரண்டையும் வைத்து பல் துலக்கச் சொல்கிறது. கார்ப்பரேட் நிறுவனம் சொல்லும் அனைத்தும் உண்மை என்று நம்பி ஏன் எதற்கு என்று தெரியாமல் நாம் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இதுபோல மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள்.